குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Aavadi புதிய ராணுவ சாலையில் டிராபிக் போலீஸ் ஏட்டு ஆனந்தன் உள்ளிட்ட போலீசார் வாகன சோதனை பணியில் இருந்தனர். அப்போது அந்த வழியாக போதையில் தடுமாறியபடி வந்த வாலிபரை தடுத்து நிறுத்தி விசாரித்தனர். போதையில் உளறிய வாலிபர் ஏட்டு ஆனந்தனிடம் தகாத வார்த்தையில் பேசி தகராறு செய்தார். அவரை சமாதானம் செய்ய முயன்றபோது மல்லுக்கட்டிய வாலிபர் திடீரென ஏட்டு ஆனந்தன் கன்னத்தில் அடித்துள்ளார். அதிர்ச்சி அடைந்த சக போலீசார் அந்த இளைஞரை தங்கள் ஸ்டைலில் கவனித்து ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்றனர். போதையில் தகராறில் ஈடுபட்டது Aavadi நந்தவனமேட்டூரைச் சேர்ந்த வெல்டர் வெங்கடேசன், வயது 38 என்பது தெரிந்தது. ஏட்டு ஆனந்தன் அளித்த புகாரின் பேரில் வெங்கடேஷ் மீது அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தல், ஆபாசமாக பேசுதல், கொலை மிரட்டல் விடுத்தல் என 3 பிரிவுகளின் கீழ் Aavadi போலீசார் வழக்கு பதிந்து கைது செய்தனர்.